பிரியமானவர்களே, 18ஆம் சங்கீதம் 6ஆம் வசனம். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார் என்று தாவீது சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தாவீது நெருக்கப்படுகிற காலத்திலே தேவனை நோக்கி கூப்பிடுகிறார், தேவனை நோக்கி அபயமிடுகிறார். தேவன் தாவீதின் சத்தத்தை கேட்டு எல்லா நெருக்கத்திலும் இருந்து தாவீதை விடுதலையாக்கி விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்தினார். ஆமென். அதுபோல இந்த நாட்களில் நீங்களும் நெருக்கப்படுகிறீங்களா? கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி அபயமிடுங்க. நிச்சயமாக தேவன் உங்க சத்தத்தையும் கேட்பார், உங்களையும் விசாலத்திலே கொண்டு போய் நிறுத்துவார். விசுவாசிக்கிறீங்களா? ஆமென்.